ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுள்ள Bigg Boss சீசன் 9 நிகழ்ச்சியோட ஓட்டிங் ரிசல்ட்டை தொடர்ந்து பார்த்து வரோம். அதன்படி தற்பொழுது நவம்பர் 11 இன்னைக்கான இரவு நேர இறுதி ஓட்டு முடிவுப்படி இந்த வாரம் நாமினேஷனான 10 போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, 10வது இடத்துல ரம்யா இருக்கிறாங்க. இவங்க 12,519 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 9வது இடத்துல சுபிக்ஷா இருக்கிறாங்க. இவங்க 14,747 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 8வது இடத்துல கனி இருக்கிறாங்க. இவங்க 14,841 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 7வது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க 15,969 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 6வது இடத்துல வியானா இருக்கிறாங்க. இவங்க 19,421 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 5வது இடத்துல திவாகர் இருக்கிறாங்க. இவங்க 22,119 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 4வது இடத்துல விக்ரம் இருக்கிறாங்க. இவங்க 39,138 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 3வது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க. இவங்க 41,506 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 2வது இடத்துல திவ்யா இருக்கிறாங்க. இவங்க 47,224 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்துல Sandra இருக்கிறாங்க. இவங்க 50,909 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து Sandra இவங்க தான் முதல் இடத்துல இருக்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்து இந்த ஓட்டு முடிவில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.